காலையில் படிக்கச் சென்று காதல் என்ற கர்மத்தை செய்துட்டு வரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுகளே, சமைக்கிறதுக்கு தேவை அடுப்பு, ஸ்கூலுக்கு போகிறதே கடுப்பு என்று நினைத்து கொண்டிருக்கும் குழந்தைகளே, வீட்டில் அப்பா அம்மாவிடம் நல்ல பேர் வாங்குவதற்கென்றே அஞ்சாறு மணி நேரம் வெறும் புகைப்படத்தை புத்தகத்தில் பார்த்து கொண்டிருக்கும் புத்திசாலிகளே, அருவா இருந்தா தீட்டுவான், எக்ஸாம்ல நண்பன் காட்டுவான் என்ற மூட நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதிபுத்திசாலிகளே, வெயிலுக்கு இருக்கு கிளாஸ்ல மோரு, நல்லா படிச்சாதான் வீட்டில் சோறுன்னு பயந்து பயந்து படித்து கொண்டிருக்கும் பட்டியல் படிப்பாளிகளே, நம்மலாம் பச்சி இன்னத்தை கீக்கு போறோம், புக்கை தள்ளுற பெட்டு ஓரன்னு துண்டு துண்டு தூங்கி கண்ணு ரெண்டும் வீங்கி கல்வி இல்லாமல் காலத்தை கழித்து கொண்டிருக்கும் மாணவ செல்விகளே, உடம்புல ரத்தம் செகப்பா இருக்குது, படிக்கணும்னா மட்டும் கசப்பா இருக்குது. ஃபெயில் ஆயிட்டானா போயிடுமானோ, எக்ஸாம் அன்னைக்கு தான் ஆல் டிக்கெட்டை காணும். பச்சா உருப்படியா படிக்கணும், அப்பதான் ஒரு படியாவது மேலே போக முடியும். நீங்க கேட்கலாம், நான் ஏன் ஏன்டா படிப்பு சம்மந்தமாவே பேசினுக்கிறேன்னு. சனி முடிச்சது அது எனக்கு வந்தா நான் ஏன் இப்படி பேச போறேன்?